இப்ப ஆடையகம் திறப்பு விழாவுக்கு அப்பா ஒரு பிரம்மாண்ட ஆடையகம் இது அப்படின்னு யாழ்ப்பாண மக்கள்லாம் அப்படி அடிச்சு புடிச்சு ஓடி வீடியோகிராஃபர்ஸ், பிளாகர்ஸ், யூடியூபர்ஸ் எல்லாம் போயிட்டு அரசல் மரசலா வீடியோ எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இது இந்த ஆர்வம் ஏன் ஒரு போராட்டத்துக்கு வரல?
இன்னும் ஒரு கட்சி நேற்று கூட்டமே வைக்குது.
கூட்டமே வைக்கிற அதுல கூட இப்ப ஒரு அதிரடி தீர்மானம் ஒண்ணு எடுக்க சொல்லிதான் ஏதோ தகவல் ஒண்ணு வருது.
ம்.
என்ன நடக்கும்? சிவஞானம் ஸ்ரீதரன் அவங்கள
டில்சான், நாட்டு நடப்புல நான் சொல்லிட்டேன், நீங்க திரும்ப திரும்ப கேட்காங்க.
உங்களை கைது பண்றதுக்கு ஏதோ முயற்சிகள் நடப்பதாக சொல்லப்படுகின்றது, நாமல் உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே நாமல் ராஜபக்சே என்ன சொல்றாரு, மோதி பாப்போம், என்னைய கைது பண்ணி
இப்படித்தான் சொல்லுவாரு அந்த வெனிசுலா ஜனாதிபதி. 7 மணி என்ன தொட்டு பாருண்டாரு, தூக்கிட்டே போயிட்டார் படுக்கையில வச்சு பாய் தலையணையோட.
தொட்டு பாரு, ஏ அமெரிக்கா இதை முடிஞ்சால் டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சுக்க அப்படிங்கிற. ஏன்னா சிங்கள மொழியில தான் டில்வின் சில்வா, ஏண்டாப்பா உனக்கு ஏண்டா தேவையில்லாத வேலை, போற போக்குல ஒரு ஏவுகணை சாரத்துக்கு கீழே வந்து விழுந்துச்சுன்னா என்னடா செய்வாய், பேசாட்டுக்கு இருடா அப்படிங்கிற மாதிரி. துண்டை காணம் துணியை காணம் தூங்கும் போது துட்டை காணம் மாதிரி நடந்துடும்.
ஐயோ, நீங்க இந்த தூங்கும் போது துண்டை காண சொல்லாங்க பாரு. இப்ப வெனிசுலாவுக்கு
திரும்ப திரும்ப அங்கதான். ஹலோ அண்ணா வணக்கம்.
வணக்கம் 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 டெல்சான். உடுப்பெல்லாம் போட்டிருக்கேன் நான் பார்த்தேன்.
அது சரி, ஏன்னா நடுஜாமத்துல தூக்கிட்டு போயிடுறாங்களே என்ன?
ஐயோ கடவுளே, நானும் இருக்கிறது ஐரோப்பாவுல. அந்த ஆளு சொல்லிக்கிள்ளி அந்த ஆளுக்கு ஒரு மண்ணும் விளங்குது இல்ல. என் நேரம் எப்படி தூக்குறேன்னு தெரியாது. இனி நான் கோட்டு சூட்டோடா நித்திர கொள்ற பிளான் பண்ணிட்டேன்.
சரி, இப்ப நம்ம நாட்டை பொறுத்த வரையில 2022ல கோட்டாபய ராஜபக்ச அவரோட துணிமணி எல்லாம் கட்டிக்கிட்டு போனாரு. கொஞ்சத்தை விட்டுட்டு போயிட்டாரு. அலரி மாலை ஜனாதிபதி மாளிகையிலே விட்டுட்டு போனாரு. நாங்க போயிட்டு பார்த்தோம். இப்ப நேற்று இப்படி அழைச்சுக்கிட்டு போனவருக்கு என்ன நடச்சு தெரியாதுன்னா,
அவர் என்ன உண்மையில டெல்சான், அவர் வந்து உண்மையில ஒரு ராஜதந்திர சந்திப்பு ஒன்று செய்திருக்கிறார். சீனா மற்ற முக்கியமான நாடுகள் வளமே அந்த இடத்துக்கு மனுஷன் வாரல்ல, அவர் மாளிகைக்கு வாரல்ல, இந்த சந்திப்பு கண்டு வந்திருக்கிறார்.
சீனாவோட ஆமா சரி சரி
சில வேளை இப்ப எல்லாரும் சொல்றாங்க, ஒருவேளை இந்த உளவு தகவலை வந்து சீனா தான் ரகசியமா சிஏக்கு கொடுத்தது சரியான்ற தகவலும் சொல்றாங்க.
கொடுத்திருப்போம் அப்படிங்கிற மாதிரி. Okay okay okay.
சரியன்னுட்டு வளமையா அந்த இடத்துல தங்குற இல்லையா, வளமையா வந்தாருன்னா உடனே இவ்வளவு நாளும் சுத்தி கொண்டாந்து தெரிஞ்சிருக்கிறார் ஊருக்குள்ள.
ம் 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 போயிடுவோம்.
இன்னைக்கு யாரு வர போறான்னா அந்த மனுஷன் தண்டை மாளிகையில ஒரு அசந்து தூக்கி இருக்கு.
ரைட் ரைட் ரைட்.
தூங்க
தூங்க தூக்கிட்டு போயிட்டாங்க, மனைவியோட தூக்கிட்டு போயிட்டாங்க.
உலங்கு வானூர்தியை விட்டு. அது என்னண்டா உண்மையில கவலை, சாப்பிடக்குள்ளேயும் நித்திர உள்ளக்குள்ளேயும் ஒரு மனுஷனை வதைக்க கூடாது. நான் இந்த ஆள நித்திர உள்ளக்குள்ள தூக்கிட்டாங்க. என்ன சொல்ற, அந்த நீ அவர் நித்திர கொள்ற சூழ்நிலைன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு அசந்து தூங்கி இருப்பான்.
ஆனா பாருங்க, இப்ப நியூ இயர் அதுமா இப்ப நியூ இயர் இப்ப 2026 ஸ்டார்ட் ஆகி மூணாவது நாள் கடந்துகிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல ட்ரம்ப் வந்து மனுஷன் நியூ இயரை ஸ்டார்ட் பண்றது ட்ரம்போட ஸ்டைல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாப்புல.
எப்படி அப்பட மனசு என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
ட்ரம்போட நியூ இயர் தான் இனி.
இப்ப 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 இதுக்கு வந்து எதிர்ப்பு கண்டனங்கள் ஒவ்வொரு நாடு வெளியிடுது. இப்ப சீனா, ரஷ்யா, இந்தியா, ஏன் இலங்கை கூட சற்று முன் வந்து ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கு, பட்டும் படாம.
டெல்சான் அந்த கண்டன அறிக்கை பார்த்தனீங்களா?
ஓ, சில பேர் சொல்லியிருக்காங்க, ஏ அமெரிக்கா இதை முடிந்தால் டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சுக்க அப்படிங்கிற. ஏன்னா சிங்கள மொழியில தான் டில்வின் சில்வா வந்து அந்த கண்டன அறிக்கையை மக்கள் விடுதலை முன்னணிங்கிற லெட்டர்ல தான் அதை வெளியிட்டிருக்காங்க. அப்ப அதுல சொல்லியிருக்காரு விஷயம் என்னன்னு சொன்னா,
ஆனா நிக்கோலஸ் மதுரோவும் ஒரு அறிக்கை விட்டவர் ஞாபகம் இருக்கா? கைது செய்ய முதல் 7 மண்டா நான் அமெரிக்க ஜனாதிபதிக்கு சொல்றேன், வந்து என்ன தொட்டுப்பார் ரெண்டு இடத்துல.
சரி, கொளர பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டானுங்க.
இல்ல படுக்கையில வச்சு நம்ம மனுஷனை தூக்கிட்டாங்க.
அதுதான் என்ன செய்யலாம்.
அதோட அவர் ஆத்துக்காரையும் வேற. இப்ப இவரை மட்டும்தான் காட்டி இருக்கு.
இப்ப இப்ப என்ன நிலைமையில இருக்கோம்? ஆனா இப்ப வந்து போதை ஒழிப்பு பிரிவுல தான் அவங்க தடுத்து வைக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா முதல்ல சொல்லப்பட்டது வந்து ட்ரக்ஸ் யா, இப்ப ட்ரக்ஸ வந்து நேரடியா அமெரிக்காவுக்கு கொண்டு வரத்துக்கு மதுரோவும் உதவி செஞ்சிருக்காரு, அவரும் ஒத்துழைப்பு இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை.
குற்றவியல் வழக்கு போட்டிருக்கிறாங்க.
அதனால நாட்டிலையும் இவரால பல பிரச்சனை, ஊழல் நடந்திருக்கு, மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிற பேர்ல தூக்கிட்டு வந்துட்டு இப்ப எண்ணெய் வளங்களை வந்து அமெரிக்கர்களை விட்டு எங்களுடைய நாட்டுல இருக்க பெரிய நிறுவனங்களை நாங்க அனுப்பி அந்த நாட்டுல எண்ணெய் வளங்களை ரீஸ்ட்ரக்சர் பண்றதுக்கு நாங்க தயார், இனி வந்து அந்த நாட்டுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்கறதுக்கு நாங்க வேலையை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்ப இந்த விஷயத்த அந்த நாட்டுல இரண்டு தரப்பு, ஒண்ணு வந்து அமெரிக்காவுக்கு எதிரா, இன்னொன்னு வந்து அமெரிக்கா செஞ்சது சரி, இந்த மனுஷனை தூக்கிட்டு போனது சரி அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களாம்.
வெனிசுலாவில ரெண்டு விதமாகவும் நடக்குது டெல்சன். அவருக்கு ஆதரவாகவும் நடக்குது, எதிராகவும் நடக்குது.
அதான் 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 அதான்.
அந்த போராட்டம் ஆதரவு நிலை எதிர்நிலையில நடக்குது. அதோட நோட்டு Donald Trump சொன்னார், boys my boys is good boys என்றார் ஒரு கட்டத்துல. அதான் தான் சொன்னதான், பாய்ஸ் தூக்கிட்டு வாங்கன்னா அவங்க தூக்கிட்டு வந்துட்டான்.
தூக்கிட்டு வந்துட்டாங்க, அவ்வளவுதான். என்ன
நானும் அதை பார்த்து கொண்டு வந்தார். இதே மாதிரி தான் ஒசாமா பின்லேடன் கைது செய்யப்படக்குள்ள அந்நேரம் அந்த காணொலியை ஜனாதிபதி பார்த்துட்டு இருந்தது. அதே மாதிரி ஈராக்ல சதாம் ஹுசைன் கைது செய்யக்கூட ஜோர்ஜ் புஷ் பார்த்துட்டு இருந்த அந்த சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கு. இது இப்ப பொதுவான இனி என்னன்னு சொன்னால் அமெரிக்காவை எதிர்த்து யாரும் எதுவும் செய்யல.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். நானும் நினைச்சேன் எப்படின்னா, இப்ப வெனிசுலாவுக்கு வந்து இப்ப அமெரிக்கா அடிக்க ஸ்டார்ட் பண்ணதுமே நான் நினைச்சேன் கடாபியோட நிலைமை வந்து இங்க உருவாக போகுதோ வெனிசுலா ஜனாதிபதிக்குன்னு நினைச்சேன். முக்கியமே அடிச்சு தர தரன்னு இழுத்து ஏதோ கொல்ல போறானுங்களோ அப்படிங்கிற. ஆனா அதெல்லாம் நடக்கல.
இல்ல, நோ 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 டெல்சன், இப்ப இப்ப இருக்கிற சிங்கம் வேற சிங்கம் தெரியுமா?
முறையா சர்வதேச, ஆமா, இப்ப நியூயார்க். அது சரி அது சரி அது சரி.
முதல் தான் அந்த சிங்கம். அவர் என்ன சொன்னார், நான் பெரிய அளவுல டேமேஜ் பண்ண மாட்டேன், சாமான தூக்குவேன் திரும்பிடுவேன்.
அழகா அழகா ஸ்மூத்தா கொண்டு போயிட்டாரு. அப்ப இப்ப அங்க வச்சிருக்காங்க, நியூயார்க் நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்களாம். அப்ப அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி அமைய போகுது தெரியல. ஆனா பரபரப்பாக்கி விட்டாரு ட்ரம்ப். ஒரே ட்ரம்ப் நடிச்ச மாதிரி ஆக்கி விட்டாரு. பல நாடுகள் காதுல போயிட்டு ட்ரம்ப் நடிச்சு ட்ரம்ப் நடிச்சுட்டு அந்த மாதிரி சம்பவம் தான் இது.
ஆனா இனி கன நாட்டு தலைவர்மாருக்கு ஒரு தலையடி தான். எதுவும் ஒப்பந்தங்கள் எதுவும் கேட்டு
ஓ, இப்ப நோர்த் கொரியா ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. கிம் ஜாங் சொல்லிட்டாரு.
இல்ல, அவர்கிட்ட இவர் போக மாட்டார். அவரை இவர் அண்ணன் தம்பி. அவர்கிட்ட இவரும் போக மாட்டார், இவர்கிட்ட அவரும் போக மாட்டார். ரெண்டு பேரும் கதைச்சு கொள்வாங்க.
போய் என்ன
ரெண்டு பேர சிந்தனையும் ஒன்றுதான். ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் குறைஞ்ச ஆள் இல்ல, அதால ரெண்டு பேரும் மோத மாட்டாங்க.
அதான் இப்ப கடந்த வாரம் சொன்னாங்க தானே, சில பேர் சொன்னாங்க 2026ல சில பல போர்களை பார்க்க வேண்டி இருக்கும் அப்படின்னு.
இல்ல, எங்கட இதுல ஊடறுப்பு நிகழ்ச்சியில பேராசிரியர் அமிர்தலிங்கம் பேராசிரியர் அமிர்தலிங்கம் 2025ஆம் ஆண்டு வருட இறுதியில, அதாவது ஒரு சில வருடம் முடிவுறுவதற்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னர் வழங்கிய செவியில பிறக்க போற 2026ஆம் ஆண்டு ஒரு போர் முழக்கத்தோட பிறக்க போறார்.
உண்மையோ? அமிர்தலிங்கம் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆமா, பேராசிரியர். ஆமா ஆமா ஆமா. போர் முழக்கமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அதே மாதிரி முதலாம் தேதியும் வந்து சொன்னார். அப்ப நான் கேட்டேன், சார் நீங்க என்ன சார் சும்மா சொல்றீங்கன்னா,
ஒரு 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 சிம்பலும் இல்லையே, ஒரு எந்த அறிகுறியும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி.
ஓ என்று சொல்ல நோ தமிழரசு போர் முழக்கத்தோடு, அதாவது 2026ஆம் ஆண்டு உலகத்தின் போர் வருடம் என்று அவர் பிரகடனப்படுத்தி விட்டார். நானும் சொல்றேன், ஓகே, இந்த மாதிரி அவர் நீ ஒரு அனுபவசாலி, ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் ஒரு அதாவது துறை தலைவராக இருக்கிறவர், பேராசிரியர், அப்படி அவர் அனுபவத்தோட நாங்க இல்ல.
அதுதானே அதுதானே. பேராசிரியர். ஆமா ஆமா.
அப்ப நானும் கேட்டுட்டு சொல்லி போட்டு அந்த இன்டர்வியூ பப்ளிஷ் ஆகி 20 48 மணி எல்லாம் கிடக்கல, வெனிசுலாவோட மனுஷனை
ஓ, பெஸ்ட் ஸ்டார்ட் ஆகிருச்சு.
லம்பா தூக்கிட்டு போயிட்டாங்க.
என்னப்பா அதுக்குள்ளேடாப்பா. அப்ப இது என்ன நடக்குமோ தெரியல.
ஐயோ வாப்பா, என்ன வாப்பா இப்படி செய்து விட்டாங்க.
இப்ப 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 நம்ம நாடு இப்ப இது எங்க இந்த பக்கம் ஸ்டாண்ட் பண்ண போகுதுன்னு பாத்துக்கிட்டு நேத்துல இருந்து, ஏன்னா இவங்க ஏற்கனவே ஜனதா விமுக்தி பெரமுன ஜேவிபி இவங்க எல்லாம் நல்லாட்சி காலத்துல அமெரிக்கன் எம்பசி முன்னுக்கு போயிட்டு அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஏ வெனிசுலா மீது கை வைக்காதே அமெரிக்கா அப்படிங்கிற மாதிரி
එක්සත් ජනපදයේ ඩොනල්ඩ් ට්‍රම්ප්ගේ ආණ්ඩුව වෙනිසුවෙලාවේ ජනතාව හදාගත්තු එරටේ ප්‍රගතිශීලී පාලනය බිඳ දමන්න.
டில்வின் சில்வா, நளின் ஜயதிஸ்ஸ, விஜித ஹேரத்தெல்லாம் அந்த டைம் இருந்திருக்காங்க. இப்ப அந்த போட்டோஸை ரீஷேர் பண்ணி இப்ப இருக்க எதிர்கட்சியினர் இப்ப பேசுங்கடா, இப்ப எதிர்ப்பு தெரிவிங்கடா பாப்போம் எங்க அப்படின்னு இருந்தாங்க. ஆனா நானும் எதிர்பார்த்தேன், இப்ப எதிர்ப்பு வெளியிடுவாங்களா இல்லையா, யாரு பக்கம் பேச போறாங்க, ஏதோ பிரச்சனை ஆக போகுதோ தெரியாதுன்னு. இப்ப கொஞ்சத்துக்கு முதல் டில்வின் சில்வா ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. அதுல சொல்லியிருக்க விஷயம், ஒரு நாட்டின் எதிர்காலத்தையும் தலைமையையும் தீர்மானிக்கும் அதிகாரம் அதன் மக்களிடம் மட்டுமே உள்ளது என்றும், எந்த ஒரு வெளிசக்திக்கும் ஒரு இறையாண்மையை மற்றும் சுதந்திரமான அரசின் உள் விவகாரங்களில் தலையிட உரிமை இல்லை என்றும் ஜேவிபி வலியுறுத்தி இருக்கின்றது அந்த ஸ்டேட்மெண்டில். அதே மாதிரி ஜனநாயகம், மனித உரிமைகள் மற்றும் நாடுகளின் சுதந்திரம் மற்றும் இறையாண்மை ஆகியவை உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொள்கைகள் என்றும், எந்த ஒரு சாக்குப்போக்கின் கீழும் இராணுவ தலையீடுகள் அல்லது படையெடுப்புகள் நவீன உலகில் ஏற்றுக்கொள்ள முடியாதவைன்னு டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்காரு. அப்ப சில பேர் இப்ப இது கமெண்ட் பண்ணிருக்காங்க, ஏண்டாப்பா உனக்கு ஏண்டா தேவையில்லாத வேலை, போற போக்குல ஒரு ஏவுகணை சாரத்துக்கு கீழே வந்து விழுந்துச்சுன்னா என்னடா செய்வாய், பேசாட்டு இருடா அப்படிங்கிற மாதிரி சிங்களவர்கள் கமெண்ட் பண்ணிருக்காங்களா. இப்ப இவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டு இந்த கமெண்ட்ஸ், இந்த கமெண்ட்ஸ் வாசிக்கிறது தான் ஃபண்டு.
டில்சான் இல்ல இல்ல, நீங்க சொல்றதை நான் யோசிச்சு மனதுக்குள்ள சிரிச்சிட்டு இருந்தேன்.
ஓ
இந்த முதலைய மாதிரியெல்லாம் நீங்க போய் போராட்டம் நடத்தினா ஒன்றுமில்லை.
ஓ ஓ
கட்நாயகாவில பிளைட் நிக்கும்,
ஓ ஓ O
எம்பசில இருந்து போன் வரும், hello Vijitha Herath, how are you? I am fine sir, fine fine madam.
அவ்வளவுதான்.
Okay, ஒரு கால் அந்த கட்நாயகா வரையும் வந்துட்டு போங்கடா. ஒரு முழிச்சு பார்த்தா நியூயார்க்ல இருப்பாங்க.
அவ்வளவுதான் இருப்பாரு, அவ்வளவுதான். அப்ப அந்த மாதிரி நிலைமை வந்துடும்.
இப்ப
நிறைய சிங்களவர்கள் கமெண்ட்ஸ் பண்ணி இருக்காங்க, ஏண்டாப்பா உனக்கு தேவையில்லாத வேலை, வாயை வச்சுக்கிட்டு சும்மாறா அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எதிர்கட்சியினர்
ஆனா டில்சான் இன்னொன்று, இந்த முதல் வந்து அமெரிக்க ஜனாதிபதி மாதிரி டொனால்ட் ட்ரம்போட விளையாடல
உண்மைக்கும் அது இப்ப விளங்குது என்ன. இப்ப ட்ரம்ப் வந்து சாதாரண மனிதர் இல்ல பாருங்க. சம்பவத்தை சிறப்பா பண்ணிட்டு அசால்ட்டா வந்து எக்ஸ்ட்ரா இடத்துல ஒரு பதிவை போட்டுருவாரு. ஒரு நகைச்சுவை கலந்து ஒரு காமெடி கலந்த பதிவை போட்டுட்டு அப்புறம் ஊடக சந்திப்பு நடத்தி அதுல ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுப்பாரு. லைவா பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப ட்ரம்ப் வந்து இப்ப வெனிசுலா ஜனாதிபதி மற்றும் அவங்க வைஃபை வந்து ராணுவம் தூக்கிட்டு வாரதை லைவா பாத்துக்கிட்டு இருந்திருக்கதா சொல்றாங்க. செம்ம சீன் தான்.
பார்த்துட்டு தான் இருந்தார், பார்த்துட்டு தான் இருந்தார்.
ஆமா ஆமா,
அதாவது நியூயார்க்ல இருக்கக்கூடிய ராணுவ தலைமையகத்துல இருந்து அதை நேரடியா பார்த்துட்டு இருந்திருக்கிறார்.
பாத்துக்கிட்டு இருந்திருக்காரு. செம்ம சீன் தான். ரைட்டா இருந்தா வெளிநாட்டு படங்கள் மாதிரி தான்.
டில்சான் முதலும் ஜனாதிபதியில கல்விக் கொள்கை பிரச்சனை வந்து அதுல பிமல் ரட்நாயக்காக்கள் எல்லாம் ரெட்டை நிலைப்பாடு எடுத்த ஒரு சூழ்நிலையில திடீரென்று மாதிரி எதிர்பார்க்காத மாதிரி அனுரகுமார பார்லிமெண்ட்டுக்குள்ள ஒரு என்ட்ரி ஒன்று கொடுத்தார்.
ஓ ஆமா
கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் இதுதான் நிலைப்பாடு, ஹரணி நல்ல முயற்சி எடுக்கிறார் அப்படி இப்படின்னு சொன்னா நடந்தது.
ஆமா
இப்போ பாத்தீங்கன்னா திரும்பவும் அந்த புதிய கல்வி சீர்திருத்தம், புதிய கல்விக் கொள்கை தொடர்பில் புதிய முடிவுஸ் எல்லாம் வரப்போகுதுன்னு ஒரு சர்ச்சை ஒன்று வந்தோடனே இப்போ பார்த்தா அடுத்த, அதாவது என்பிபி ஜேவிபி அடுத்த நில தலைவர் விஜித ஹேரத் அருகில் இருக்கிறார்.
வந்தோம். ஆமா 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 ஆமா.
என்னதான் நடக்குது? வளமையா கரணி சிக்க வைக்கப்படுறாங்களா இல்ல சிக்கிக் கொள்றாங்களா?
இப்படின்னா இப்ப இது வந்து எதிர்கட்சியில சூழ்ச்சின்னு சொல்லப்படுது. அந்த படி.நெட்னு சொல்லி ஒரு லிங்க் வந்து URL link வந்து அந்த இடத்துக்கு வேற ஒண்ணு வர வேண்டியது. இது வந்து ஏதோ திட்டமிட்டே ஒரு குழுவினரால அந்த இடத்துக்கு இப்படி ஒரு பழைமையான, இது இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க விஷயம் இல்ல, ரொம்ப பழைமையாக பேசப்பட்ட ஒரு விஷயம் தான் இந்த நான் சொன்ன அந்த வேர்டு. அப்ப அதை வந்து வேணும்னே அந்த இடத்துக்கு கொண்டு வந்து புகுத்தி இருக்காங்க. எதிர்த்தரப்பினர் ஒரு சூழ்ச்சி இதுல இருக்கு, இல்லாட்டி எதிர்த்தரப்புக்கு ஆதரவா கல்வி அமைச்சுல ஒர்க் பண்ற ஒரு சிலருடைய செயற்பாடு தான் இப்படி நடந்திருக்குது, அவங்களுக்கு எதிராக உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும், அவங்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கணும்னு எல்லாரும் வலியுறுத்தி வந்தாங்க. இப்ப எதிர்கட்சியினர் எப்படி செஞ்சாங்கன்னு சொன்னா, இத ஏற்கனவே கல்வி அமைச்சர் அதே மாதிரி பிரதமர் ஹரணி அமரசூரிய வந்து தொடர்ந்து இந்த LGBT அதுக்காக விமர்சிக்கப்பட்டு வர ஒருத்தர். இப்ப இதை வந்து அவங்களோட கனெக்ட் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு தேவையான விஷயங்களை, இவங்களுக்கு பிடிச்ச தேவையான விஷயத்த பாடசாலை மாணவர்களோட மத்தியில புகுத்த பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அந்த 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 டிசைன்ல கொண்டு வந்து விட்டுட்டாங்க. பாப்போம் சொல்லி நடக்கும். இப்ப யார் அப்படி யார் இது செஞ்சது?
இல்ல,
இதை உங்களுக்குமே
இதுல ரெண்டு குழப்பம் இருக்கு டெல்சான். உண்மையில் ஒரு நாட்டை பொறுத்தவரையில புதிய கல்வி சீர்திருத்தம் என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது இப்ப வெளிநாடு, இப்ப நானும் அந்த திட்டத்தை பார்த்து நான் அந்த புள்ளியிடுற முறையெல்லாம் வந்து அது வெளிநாட்டு தரத்திலான முறையா தான் இருக்கு.
சிஸ்டத்துக்கு இருக்கு.
ஆனா அதுல விமர்சனங்களும் இருக்குது. ஆனா விமர்சனங்களை கடந்து நாங்க இப்படித்தான் இருந்தோம்.
இருக்குது.
நாங்க காலையில 7:30க்கு பள்ளி, 8 மணிக்கு பள்ளிக்கு வந்து 1:30க்கு வீட்டை போகணும் என்ற அந்த மனநிலையில இப்ப பாத்தீங்கன்னா நவீனமயமாகி கொண்டிருக்கு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி கல்விக் கொள்கைகளும் மாறிக்கொண்டிருக்கக்குள்ள வந்து சில விடயங்களை வந்து உண்மையில விமர்சனங்கள் இப்ப எல்லாத்தையும் விமர்சிக்கிறோம்ன்றதுக்காக நாங்க 8 பாடமும் இப்படித்தான் படிச்சாங்கன்னு தொடர்ந்து படிக்கல. அதுக்குன்னு அதுல குறைகள் இருந்தா அதை கல்வி அமைச்சராக இருக்கிற ஹரிணி அமரசூரியும் நிவர்த்தி செய்யணும். ஆனா கரணியிட்ட இருக்கிற பலவீனம் என்னன்னு சொன்னால் பிடிவாதம். தான் கொண்டு வந்ததுல இந்த இப்ப என்பிபி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிக அளவானவர்கள்ட்ட இருக்கிற விடயம் என்னன்னு சொன்னால், மக்கள் எங்களுக்கு ஆணை தந்திருக்கிறாங்க, மக்கள் எங்களுக்கு இதே தான் கோட்டபாய ராஜபக்சவும் சொன்னது, மக்கள் ஆணை தந்திருக்கிறாங்க. ஆனா மக்கள் ஆணை தந்தது ஜனநாயக முறைப்படி நடக்க சொல்லல, சர்வாதிகாரமா நடக்க சொல்லல. இப்ப நானும் டெல்சானும் இதுல ஒரு விடயத்தை திருத்துங்கன்றால் நாங்க திருத்துறோம். எனக்கு பின்னுக்கு இருக்கிற ஸ்கிரீன் வந்து எனக்கு அந்த ஸ்கிரீன் விருப்பம்.
ஆமா, கட்டாயம்.
முதல் என்ன சொன்னீங்க, அந்த ஸ்கிரீனை மாத்துங்க, அது அழகா இல்ல, அது எங்களை டிஸ்டர்ப் பண்ணுது, அதை மாத்துங்க. நீங்க நாங்க என்ன சொன்னோம், நாங்க ப்ரோக்ராம் செய்யறதுக்காக எங்களோட ஸ்கிரீன்ல நீங்க பார்க்கணும் இல்ல, நீங்க சொன்னா ஏற்றுக்கொண்டோம்.
<laughs>
அது மாதிரி கரணி இப்ப அனுர விஜிதகேர தாக்கள் பிமல் ரட்நாயக்காக்கள்கிட்ட இந்த பிடிவாதம், அதாவது என்ன நாங்க சொல்றோம் சரியன்றதை கடந்து இப்ப ஓகே, இப்ப உதாரணத்துக்கு ஒரு முடிவெடுத்த டெல்சான், அந்த முடிவு தான் நல்ல முடிவு. ஆனா விமர்சிக்கிறாங்கண்டா இந்த விமர்சிக்கிறவங்களே முதல் உள்ளுக்குள்ள கூப்பிட்டு வாங்க ஒருக்கா கதைப்போம் என்ன கூட அவங்களும் அந்த முடிவை ஏற்றுக்கொள்வாங்க. அந்த மனநிலை அவங்கள்ட்ட இல்ல,
ஆமா, உண்மைதான்.
அதை இவங்க கற்றுக்கொள்ள வேணும். அதுல நீங்க பிஹெச்டி முடிச்சானா டபுள் பிஹெச்டி என்றானே என்னென்றாலும் பரவாயில்ல, அதை பற்றி அக்கறையே இல்லை.
<laughs>
ஆனா அந்த விஷயத்துல ஒரு பெருந்தன்மை காட்ட வேணும். அப்படி என்ன இந்த கல்விக் கொள்கை உண்மையை ஏற்றுக்கொள்ள வேணும் டெல்சான், அதுல மாற்றம் இல்லை.
ஆமா ஆமா,
அதுல இருக்க பிழைகள் நிவர்த்தி செய்யப்படணும்.
நிவர்த்தி செய்யப்படும்.
உண்மையில ஒரு அது அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கான ஒரு நல்ல முறை என்றுதான் நான் யோசிக்கிறேன்.
அதான் கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். இப்ப அதான் இப்ப விஜயதேரத் அமைச்சர் சொல்றாரு, இதுல இருக்க பிழைகள் சரி செய்யப்பட்டு சரியான ஒரு மொடியூல் வந்து கிரேட் 1 அண்ட் கிரேட் 6க்கு இந்த ஜனவரியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து சரியான முறையில கொண்டு செல்லப்படுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியாது டெல்சான், சந்திரிகாட காலப்பகுதியில நேர மாற்றம் ஒன்று ரை பண்ணப்பட்டது.
ஓ, ஓ,
பாடசாலை நேரங்கள்ல மாற்றம் வந்தது, நேர மாற்றம் ரை பண்ணப்பட்டது. அதே நேரம் இலங்கையில சலசலப்பு வார 3-4 பகுதி இருக்கு. ஒன்று வந்து இந்த கல்விக் கொள்கை மாற்றம், மற்றது பொதுவான வேலைகளுக்குரிய வரையறைகள் செய்கிறதுல அதுல தொழிற்சங்கங்கள் நடவடிக்கையில் ஈடுபடும்.
ஆஹா.
இதுகள் நாட்டுக்கு முக்கியம். ஆனா அந்த புதிய நடைமுறைகளை ஏற்றிச் செல்றதுக்கு எல்லாரும் தயாராகும்.
ம், ம், ம்.
இதுதான் ஒரு விதகரத்தை. இப்ப நான் சொன்னதை அவரும் சொல்லியிருக்கிறார். எனவே நான் நினைக்கிறேன் அது ஒரு நல்ல ஆரோக்கியமா கொண்டு சென்றால் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
உண்மைதான், உண்மைதான். இப்போ இன்னைக்கு இப்ப அந்த சப்ஜெக்ட்டுக்கு அடுத்து நாங்க என்ன சப்ஜெக்ட்னா, இன்னைக்கு யாராவது ஏதாச்சும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா எதிர் தரப்புலன்னு பார்த்தா யாரும் பெருசா வெளியே வந்து பேசல. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நேத்து போயா எல்லாம் கொஞ்சம் ஓய்வுல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நாமல் ராஜபக்ச அவர் அவருடைய லைனை ஓடிக்கிட்டு தான் இருக்காரு. என்னன்னு சொன்னா இன்னைக்கு ஜான்ஸ்டன் பெர்னாண்டோட மகனை பார்க்க போயிருக்காரு சிறைக்கு. இப்ப ரிமாண்ட்ல இருக்க அவரோட மகனை பார்க்க போயிருக்காரு. பார்த்துட்டு வந்து வெளியே ஒரு கொடுத்தாரு பாருங்க மைக்குக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னு சொன்னா, அதுதான் கதை எப்படி வருதுன்னா, இந்த அரசாங்கம் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு ஆதரவாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது, டயஸ்போராக்களுக்கு ஆதரவாக செயற்பட்டு கொடுத்திருக்கிறது.
ஏன் டக்ளஸையும் பார்த்தவரா?
டயஸ்போரா என்றால் இந்த தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள் நாட்டிலிருந்து கடந்து வாழ்றவங்க இல்ல, விடுதலை புலிகளுக்குன்னு ஆதரவா சார்பா வேலை செய்யற அந்த கொள்கையில வெளியில இருக்க டயஸ்போராக்களுடைய தேவைகளை இந்த அரசாங்கம் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கு. அதுக்காகத்தான் முதல்ல பிள்ளையானை பிடிச்சாங்க, அப்புறமா டக்ளஸ் தேவானந்தா பிடிச்சாங்க. இப்படியானவங்களை பிடிச்சு இந்த அரசாங்கம் டயஸ்போராக்களை திருப்திப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு நாமல் ராஜபக்ச. அதே மாதிரி ஒருத்தர் ஊடகவியலாளர் கேட்கிறாரு, உங்களை கைது பண்றதுக்கு ஏதோ முயற்சிகள் நடப்பதாக சொல்லப்படுகின்றது நாமல், உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே நாமல் ராஜபக்ச என்ன சொல்றாரு, மோதி பார்ப்போம், என்னைய கைது பண்ணி இந்த சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் காலத்தாத்திரத்துக்கு இந்த அரசாங்கம் முயற்சிக்குதுன்னா பார்ப்போம், அதையும் உங்களால செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. சோ கைது நடக்குமா இல்லையா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இல்ல மோதி பார்க்கலாம் வா அப்படிங்கிற நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்காரு. என்ன யோசிக்கிறீங்க?
எனக்கு Donald Trump தான் இப்ப தொடர்ந்து கனவுல வந்து கொண்டிருக்கார்.
<laughs> இனி பல பேருக்கு
அவர்கிட்ட எல்லாம் இப்படி இல்ல இல்ல இப்படித்தான் சொன்னவர் அந்த வெனிசுலா ஜனாதிபதியும். 7 மண்டா என்ன தொட்டு பாருண்டார், தூக்கிட்டே போயிட்டார் படுக்கையில வச்சு பாய் தலை என்னையோட.
தொட்டு பாரு. ஐயோ ஐயோ, அப்ப அப்படி சொல்லியிருக்காரு. சோ என்ன நடக்குமோ தெரியல. ஆனா இந்த அரசாங்கம் அப்படித்தான் செய்தான்னு கேட்டா எனக்குன்னா விளங்கலை. ஏன்னா அப்படி பார்த்தா தையிட்டி விகார பிரச்சனை, வேற இந்த புத்தர் சிலைகள் அங்கங்க வைக்கப்படுறது, தமிழர்கள் பிரதேசத்துல வைக்கப்படுறதெல்லாம் இந்த அரசாங்கம் தடுத்திருக்கலாம், இல்லாம செய்திருக்கலாம். ஆனால் அதையும் செய்தில்லை தானே, பார்த்துட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அப்படி செஞ்சாலும் பரவாயில்ல சொல்லலாம், ஓ ஆமா இவங்க வந்து திருப்திப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு தரப்பை திருப்திப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதையும் செய்யறாங்க இல்ல, இதையும் செய்யறாங்க இல்ல, என்ன ஒரே குழப்பமா இருக்கு கோபாலுங்கிற மாதிரி தான் இப்ப நிலவரம் வந்து நிக்குது.
நேத்து கூட தைட்டி முன்னுக்கால அந்த போராட்டம்
மக்கள் போராட்டம் நடத்தி
நடந்து கொண்டிருந்தது. அதே நேரத்துல இப்ப பாருங்க, இது இது இன்னொரு கட்டன் போகுது. இப்ப நேத்து தைட்டி போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு விறுவிறுப்பா. இன்னொரு இடத்துல ஒரு ஆடையகம் திறப்பு விழாவுக்கு அடிச்சு சனம். அப்பா, இப்ப ஆடையகம் திறப்பு விழாவுக்கு அப்படியே அப்பா ஒரு பிரம்மாண்ட ஆடையகம் இது அப்படின்னு யாழ்ப்பாண மக்கள்லாம் அப்படி அடிச்சு பிடிச்சி ஓடி வீடியோகிராஃபர்ஸ், பிளாகர்ஸ், யூடியூபர்ஸ் எல்லாம் போயிட்டு அரசல் மரசலா வீடியோ எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இது இந்த ஆர்வம் ஏன் ஒரு போராட்டத்துக்கு வரல அப்படிங்கிறதையும் நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. நீங்க நினைக்கிறீங்க?
நெஞ்சமெல்லாம் புண்ணாயிருச்சு. அதை விட இன்னும் ஒரு சோதனை. அதாவது மக்கள் கடைக்கு போனாங்க, இன்னும் ஒரு கட்சி நேற்று கூட்டமே வைக்குது.
கூட்டமே வைக்குது. அதுல கூட இப்ப ஒரு அதிரடி தீர்மானம் ஒண்ணு எடுக்க சொல்லிதான் எது தகவல் ஒண்ணு வருது. என்ன நடக்கும்? சிவஞானம் ஸ்ரீதரன் அவங்கள
நாட்டு நடப்புல நான் சொல்லிட்டேன், நீங்க திரும்ப திரும்ப கேட்காங்க, வாங்க போறீங்க. உங்களுக்கு சொன்னேன்னா சொல்லலையா? 3-4 ப்ரோக்ராமுக்கு முதல்ல என்ன சொன்னேன்?
கடிதம் கடிதம்.
இப்ப என்ன பதில் வந்து கடிதம் எழுதுறதை பற்றி கதைக்கிறார்.
Right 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 right.
என்ன புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஓ ஓ ஓ.
இப்ப நேற்று முறைக்கு தமிழரசு கட்சி அந்த கூட்டம் நடத்தி இருக்க கூடாது. தையிட்டியில பெரிய போராட்டம் நேற்று நடத்தினது வந்து தமிழரசு கட்சியில அரசியல் குழுன்றாங்க.
பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
ஆனா ஒரு சிலர் சொல்றாங்க அது சுமந்திரன் குழுவண்டு. இப்ப அதுல பாத்தீங்கன்னா துரைராஜசிங்கம், சத்தியலிங்கம், CVK Sivagnanam, Sumanthiran, Shanakiyan, அதுல கலையரசன், அதுல விதிவிலக்காக குகதாசன் இருக்கிறார். அவர் எந்த ஒரு பக்கம். இது வந்து சுமந்திரன் அணியிற ஏற்பாட்டுலாம் நடந்தது. இப்ப சுமந்திரனை பொறுத்தவரையில ஸ்ரீதரன் மீது எந்நேரமும் ஏதாவது ஒரு அலுப்பு கொடுக்க வேணும். சாணக்கியனை பொறுத்தவரையில ஸ்ரீநேசனுக்கு கொடுக்க வேணும். ஆனா ரெண்டு பேரும் வந்து மக்களால தெரிவு செய்யப்பட்டது. இப்ப நேற்றைய கூட்டம் யாருக்காக நடத்தப்பட்டனா சாணக்கியனுக்கு சுமந்திரனுக்காக. இப்ப ஒரு வருட பிறப்பு நடந்திருக்குது. வருட பிறப்புல நீங்க என்னத்தை கதைப்பீங்க கூட்டத்தை கூட்டி? இந்த நாட்டு இந்த வருஷத்துல
இந்த வருஷத்துல இயர் பிளான்ஸ் என்ன மாதிரி
பூகோள அரசியல் எல்லாம் மாறிக்கொண்டிருக்குது. நாங்க இதை எப்படி இதை முக்கியமா நகர்த்தலாம், இப்ப இருக்கிற சூழ்நிலையில நாங்க எப்படி இதை பலமா கொண்டு போகலாம்ன்றதை விட்டுட்டு, இப்ப உதாரணம் சொல்லுவோம், டெல்சாண்ட குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எந்த குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைன்னா நாங்க வருஷம் பிறந்தோடனே எப்படி டிவோர்ஸ் எடுக்கிறன்றதை பற்றி யோசிப்போமா? அல்லது இந்த வருஷத்துல நாங்க போன வருஷத்துல மன கஷ்டத்தோட நாங்க எல்லாத்தையும் மறந்துட்டு நல்லா சந்தோஷமா ஃபெமிலியா இருப்போம்.
மறந்துட்டு இனி ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஒரு உண்மையான குடும்பத்துக்கு அல்லது உண்மையான ஒரு மனிதனுக்கு இது அழகு டெல்சா. நீங்க சொல்லுங்க.
அப்படித்தான் அதெல்லாம் மறந்துட்டு நல்லதா ஸ்மூத்தா வாழ்றதுதானே.
இவங்கள்ட்ட என்னன்னு சொன்னால் இந்த பழி வாங்குற மனநிலையில இருந்து போகலே. இதே மனநிலை தான் இந்த 2009ஆம் ஆண்டு யுத்தத்துல இறுதி கால பகுதியில ராணுவத்திட்ட இருந்தது.
இந்த மக்கள் வெள்ளக்கொடியோட வாராங்க சரணடைகிறதுக்கு. அந்த மக்களை பழி வாங்குன சரணடைஞ்ச. இப்ப நான் கேட்கிறேன், இயலாமையில உங்கள்ட்ட ஒரு ஆள் வந்தா அவரை நீங்க அன்போடா நடத்தணும். அவர் சிங்களமா தமிழா முஸ்லீமா அவர் என்ன மதமண்டலம் பார்க்க கூடாது. ஆனா அந்த டைம்ல ராணுவம் எப்படி மனநிலையில இருந்ததோ அதே மனநிலையில அன்றைக்கு தமிழரசு கட்சியில இருக்கக்கூடிய சுமந்திரன் குழு இருக்குது. அதுக்கு ஊதுகுழலா நாலஞ்சு என்ன சொல்ற என்ன ஊடகர்கள் என்று சொல்ற 2-3 பேர் அவங்களுக்கு பின்னால. உண்மையில இதை பார்க்க போனா இப்ப பெரிய துப்பாக்கியமா இருக்கு. அதாவது இது இப்ப தமிழ் மக்களுக்கான கட்சி இல்லை, இது இப்ப சுமந்திரனுக்கும் சாணக்கியனுக்கும் அங்கீகாரத்துக்கான கட்சி.
கட்சி.
என்ன சொல்ற, அந்த தங்களுக்கான ஒரு முகத்தை முத்திரையை தேடுற கட்சி. அது எந்த அளவு போய் சேரும்?
இப்ப இந்த வருஷம், இப்ப இந்த புது வருஷம் இப்படி இப்படி இந்த கட்சிக்கு என்ன நிலையில அமைய போகுது அப்படிங்கிறதை மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இல்ல, மக்களை பிழையா நினைக்க தேவையில்லை. மாகாண சபை தேர்தல் ஒண்ணு இந்த வருஷம் வச்சா இந்த கட்சியை அட்ரஸ் இல்லாம போகும்.
அதுதான் அதான் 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 நடந்தா நிச்சயமா துண்ட காலம் துணிய காலம் தூங்கும் போது துட்டை காலம் மாதிரி நடந்துடும்.
ஐயோ, நீங்க இந்த தூங்கும் போது துண்டை காணமுன்னு சொல்லாங்க பாரு. இப்ப
திரும்ப திரும்ப
நீங்க முதல் அந்த கோத்தபாயோட வீடு ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தா வெனிசுலா ஜனாதிபதி தான் அடிக்கடி ஞாபகம் வராரு.
வராரு. சரி,
எப்படி போயிருப்பா மனுஷன் அந்த ஹெலிகாப்டர்ல?
<laughs> அது போட்டோஸ் கொஞ்சம் ரிலீஸ் ஆகுச்சு போய் கண்ணாடி ஒண்ணு அடிச்சு கையில போட்ட பொட்டலோட.
Happy New Year. Bienvenido.
அதுலயும் கெத்தா ஸ்டைலா தான் இருக்காரு.
என்ன பரிதாபம் தெரியுமா? ஒரு ஜனாதிபதி மாளிகைக்கு பக்கத்துல ஒரு துவக்கு கூட இல்லையா? ஒரு வெடிச்சத்தம் கூட கேட்கல.
ஆனா சொல்லப்படுது என்ன ஹெலிகாப்டர்ஸை பார்த்து சுட்டாங்களாம், ஆனாலும் அது சரியா ஒர்க் அவுட் ஆகணும்னு சொல்றாங்க. அங்க வந்து ராணுவ படை அவ்வளோ பவர்ஃபுல்லா இருந்து இல்ல. அதுதான்
நீங்க என்ன டெல்வின் செல்வா, நீங்க யோசிக்கிறீங்களா ட்ரம்ப மிரட்டுறாரு?
என்னத்த மிரட்ட, இது என்ன
அப்பே ரட்டே அப்பே ரட்டே,
இது ஒரு எதிர்ப்பு வெளிக்காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட், அவ்வளவுதான்.
ஓகே, அப்ப டெல் சார், நாளைக்கு
ஓகே, சந்திப்போம், ஷுவர், நாளைக்கு நாளா பேசுவோம்.
சந்திக்கலாம்.
வாழ்த்துக்கள், சேஃபா இருங்க.